அனைவருக்கும் பிடிஆரின் அன்பான வணக்கங்கள். பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் யாருக்காவது கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட தெய்வம் தெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில் வந்து உங்களுக்கு கட்டுறாங்கன்னா அதுக்கு Compound Wall கட்டும்போது உங்களால் முடிஞ்ச பண உதவி, நிதி உதவி செய்யுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி கோயில் கட்டும் பொழுது அவங்க அதுக்கான காம்பவுண்ட் வாலுக்கு உண்டான நிதி உதவியை நீங்கள் வழங்கலாம். இதே வந்து சனி பகவான் கேட்டையில் இருந்தால் காலபைரவர் கோயில் கட்டும்போது அந்த Compound Wall கட்டுறதுக்கான நிதி உதவியை வழங்கலாம். இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் ஒரு மிகுந்த உயர்நிலையை அடைவீங்க. இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கோல்டன் விதிகளை உங்களுக்கு இலவச புக்லெட்டாக கொடுக்க போகிறோம். இது எங்கே கிடைக்கும்னா, திருச்செங்கோடு ஆயிரவிஷயர் மண்டபத்தில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அன்று ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை சார்பாக நடத்தக்கூடிய ஐம்பதாவது பொன்விழா கருத்தரங்கில் இது கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணி இதில் கலந்து கொள்ளலாம். ஸோ முதல்ல முன்பதிவு பண்ணுற ஐநூறுலேருந்து எழுநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.